வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. ஒரு சகோதரி ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க, ஒரு சந்தேகம் கேட்டிருந்தாங்க. என்னென்னா, அவங்க ஒரு பிரான்ச்சில் சிஃப் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்காக ஒரு சிஃப் ஓப்பன் பண் பண்ணியிருக்காங்க. அந்த பிரான்ச்சில் அவங்க சிஃப் இருக்குது. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, மறுபடியும் டெபாசிட் பண்ணுறதுக்கு போயிருக்காங்க. அந்த பிரான்ச்சை விட்டுட்டு வேறு பிரான்ச்சில் போய் டெபாசிட் பண்ண பண்ணியிருக்காங்க. Bank ஒன்றே தான், ஆனால் வேறு பிரான்ச்சில் டெபாசிட் பண்ணியிருக்காங்க. இப்போது என்னுடைய HOME BRANCH எது சார்? சிஃப் ஓப்பன் பண்ண அது HOME BRANCH-ஆ, அல்லது டெபாசிட் ஓப்பன் பண்ண அது HOME BRANCH-ஆ அப்படின்ட்டு கேட்டிருந்தாங்க. இது ஒரு நல்ல கேள்வி தான். நிறைய பேர்த்துக்கு இந்த சந்தேகம் வரும். உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன். உதாரணம் சொன்னால் உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சுக்கும். இப்போ இந்தியன் Bank இல் நாலு ரோட்டில் உங்கள் அக்கௌண்ட் இருக்குதுன்னு வச்சுங்க. சிஃப் ஓப்பன் பண்ணியிருக்கீங்க, எஸ்பி அக்கௌண்ட் இருக்குது. எஸ்பி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது தான் முதல்ல சிஃப் ஓப்பன் பண்ணுவாங்க. ஸோ எஸ்பி அக்கௌண்ட் நீங்கள் ஓப்பன் பண்ணியிருக்கீங்க நாலு ரோட் பிரான்ச்சில். சிஃப் உங்கள் நாலு ரோட் பிரான்ச்சில் இருக்குது இந்தியன் Bank இல். நீங்கள் சப்போஸ் வேறு பிரான்ச்சுக்கு போகிறீங்கன்னு வச்சுங்க. எஃப்எம் ரோடுக்கு போகிறீங்க, சேலம் மெயினுக்கு போவீங்க, அல்லது ஃபோர்ட்டுக்கு போவீங்க. இது மாதிரி செவ்வாப்பேட்டை பிரான்ச் இருக்குது, அங்கே கூட போவீங்க. அது மாதிரி இந்தியன் பேங்க்கு ஏகப்பட்ட பேங்க்கு இங்கே சேலத்தில் இருக்குது. இப்போ எந்த பிரான்ச்சுக்குனாலும் நீங்கள் போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். அங்கே நீங்கள் டெபாசிட் பண்ணுற சூழ்நிலையும் ஏற்படலாம், டெபாசிட்டும் பண்ணலாம். ஸோ எங்கே டெபாசிட் பண்ணுறீங்களோ அது உங்களுக்கு HOME BRANCH இல்லை. எங்கே சிஃப்பு இங்கே ஓப்பன் பண்ணீங்களோ அதுதான் உங்களுக்கு HOME BRANCH. So சிஃப் இருக்கிற இடம் மட்டும்தான் உங்களுக்கு HOME BRANCH. Deposit இருக்கிற இடம்லாம் உங்களுக்கு HOME BRANCH இல்லை. இது சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.